வணக்கங்க. பொங்கல்லாம் முடிஞ்சிருச்சு. பொங்கல் முடிஞ்சு நம்ம பொங்கலுக்கு பயன்படுத்தின அந்த பொங்கல் பானை, பொங்கலுக்கு அன்னைக்கு நம்ம வந்து என்னென்ன பாத்திரங்கள்லாம் யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் பல பலன்னு வந்து விளக்கி வச்சாச்சு. நான் பொங்கலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த பாத்திரங்கள்லாம் என்னென்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பானையில் ஆரம்பிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு படி வடிக்கக்கூடிய பித்தளை பானை. நல்லா பல பலன்னு விளக்கி வச்சாச்சு. இதுக்கப்புறம் இது இவங்க வந்து அடுத்த வருஷம் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இது ரெண்டுமே வந்து ஒரு படி வடிக்கிறது. ஒன்று சக்கரை பொங்கலுக்கு ஒன்று, இன்னொன்று வந்துட்டு வெண்பொங்கலுக்கு ஒன்று. நல்லா அழுத்தமாக நல்லா நல்லா வெயிட்டாக இருக்கும். இந்த பொங்கலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பாத்திரம்லாம் வந்து நல்லா நம்ம கேஸில் வைக்கிறதுனால, நான் கேஸில் வைக்கிறதுனால வந்து சின்னதாக வாங்கிட்டேன். இது ஆக்சுவலாக இது வந்து 5வது பானை எடுக்கிறேன் நான். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பானை எடுத்துக்கிட்டு இருந்தேன். புதுசாக செய்வோம், புது புது பானை வாங்குவோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் வீட்டில் அம்மாலாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஏன் வாங்கிட்டு இருக்க, இதே யூஸ் பண்ணிக்கோன்னாங்க. ஸோ கடந்த ஒரு 4 வருஷமாக வந்து நான் இந்த பானை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். சரி, வாங்கி வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு கேஸில் வந்து இது கச்சிதமாக பத்தும். இது இந்த அளவுக்கு நான் வந்து வாங்கிட்டேன். இது வந்து ஒரு படி வந்து வடிக்கும். ஒரு படி சாதம் வடிக்கும், ஒரு படி வந்து பொங்கும். நல்ல தாராளமாக வந்து சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் வந்து பொங்கும். இது வந்து சக்கரை பொங்கலுக்கும் வெண்பொங்கல் ஏதோ ஒன்று ஒரே சைஸில் தான் நான் எடுத்துக்கிட்டேன். இது அதே தான், 2 பானை. சக்கரை பொங்கலுக்கு ஒன்று, வெண்பொங்கலுக்கு ஒன்று. இந்த பானைக்கு ஏற்ற கரண்டி, பித்தளை கரண்டி, நல்லா செம்ம அழுத்தம் திருத்தமாக இருக்கும். பார்த்திங்கன்னா கரண்டி, பித்தளை கரண்டி. இந்த பானைக்கு ஏற்ற வந்து கரண்டி வாங்கியாச்சு. ஏன்னா பொங்கல் வந்து இந்த செட்டாக இருக்கும், செட்டாக இருக்கணும் இல்லையா. நான் ஒரு செட்டு வந்து கரெக்டாக வந்து எல்லாத்துக்கும் வந்து வாங்கி வச்சுருக்கேன். நான் பொருத்தமாக வாங்கி வச்சுருக்கேன். 2 பானைக்கு உண்டான கரண்டி. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2 பானையும் மூடுறதுக்கு தட்டு, பித்தளை தட்டு. பொங்கல் பொங்கல் இது மூடுறதுக்கு 2 தட்டு. இது ஒரு செட்டு உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அரிசி களைஞ்சி போடுறதுக்கு சக்கரை பொங்கலுக்கு ஒன்று, வெண் பொங்கலுக்கு ஒன்று.
அரிசி களைஞ்சி போடுறதுக்கான பித்தளை பாத்திரம். அடுத்தது வந்து சாம்பார். இது வந்து பொங்கல் குழம்பு வைப்போம் இல்லைங்களா, பொங்கல் அன்னைக்கு வைக்கக்கூடிய ஸ்பெஷல் பொங்கல் குழம்பு வைப்போம் இல்லைங்களா, அந்த பொங்கல் குழம்புக்கு உண்டான அந்த பாத்திரம். இது பார்த்திங்கன்னா அதுக்கு உண்டான மூடி. இது ஒரு செட்டு. இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு. இது வந்து பொங்கல் அன்னைக்கு நம்ம வந்து பெரிய விளக்கு கொளுத்தி வைப்போம் இல்லைங்களா, அந்த விளக்கு. எனக்கு இந்த விளக்கு ரெண்டும் வந்து அம்மா வீட்டில் வந்து எடுத்து கொடுத்தாங்க. எடுத்து கொடுத்த விளக்கு இதுதான். நான் வருஷம் வருஷம் வந்து பொங்கல் அன்னைக்கு வந்து ஏற்றி வைப்பேன். அம்மா வீட்டில் எடுத்து கொடுத்த விளக்கு. இந்த ரெண்டு விளக்கு வந்து அம்மா வீட்டில் வந்து எனக்கு எடுத்து கொடுத்த விளக்கு. இதுதான் நான் வந்து ஏற்றி பொங்கல் அன்னைக்கு படைக்கக்குள்ளே அந்த சாமி ரூமில் ஏற்றுற விளக்கு இது ரெண்டும். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா நம்ம படைக்கக்குள்ளே வாசலில் ஏற்றுவோம்ல, அதுக்காக இது வந்து எடுத்து வச்ச விளக்கு. இது எல்லாமே நான் வந்து செட்டாக வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரே இடத்துல விளக்கி ஒரு நல்ல சாக்கை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு யூரியா சாக்கில் ஒரு வெள்ளை சாக்கில் என்ன பண்ணிடுவோம், எல்லாத்தையும் கட்டி ஒரே இடத்துல நான் வச்சுருவேன். டக்குன்னு எடுக்கிற மாதிரி நான் வந்து வச்சுருவேன். அது ஒவ்வொரு வருஷமும் வந்து இதை நான் வந்து அந்த பொங்கல் அப்போ வந்து எடுத்துகிட்டு திரும்ப வந்து வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுவேன். ஸோ இதாங்க நான் வந்து பொங்கலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரம். பொங்கல் பானை, சட்டி. பல பலன்னு அப்படியே தங்க மாதிரி தக தகன்னு சூப்பராக விளக்கி வச்சாச்சு. இதை நம்ம எடுத்து வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரங்கள்லாம் என்ன, எப்படி நீங்கள் வந்து அதை மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.